அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பாசமிகு பாரதி ராஜா அல்ல, தமிழம்மா பேசுகிறேன். இன்றைய பதிவு இளங்கலை பயிலும் மாணவர்களுக்கு. நாளைய தேர்வு அவர்களுக்கு மதிப்பு கல்வி. மதிப்பு கல்வியில் வாழ்க்கை தத்துவத்தை பற்றி உங்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தேன். அதிலிருந்து வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்க்கைனா எப்படி ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும், ஒழுக்கத்தை கடைபிடித்தால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, ஒழுக்கத்தை உயிரை விட மேலானதாக கருதி காக்க வேண்டும், ஒழுக்கம் நம் வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் தரும். பொதுவாகவே மதிப்பு கல்வியில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டிய செய்திகளை தொகுத்து கூறுவதாக அமைந்திருக்கிறது. அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு எழுத முடியும். அடுத்தது இக்கால இலக்கியம். ஒரு சில மாணவர்கள் என்னை கேட்டிருந்தாங்க, இக்கால இலக்கியத்திலிருந்து கொஞ்சம் வினா விடைகளை சொல்லி பகிருங்கள் அம்மா என்று கேட்டார்கள். அவர்களுக்காக இந்த பதிவு. ஒரு வினாத்தாளை நான் பார்த்துருக்கேன். நிறைய வினாத்தாள்களை பார்க்கிற பொழுது தேசிய கவி என்ற பட்டத்திற்கு உரியவர் யார் என்ற ஒரு கேள்வி. தேசிய கவி என்றால் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பாரதியார் தான் தேசிய கவி என்று அழைக்கப்பட்டவர். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று தேச பாடல்களெல்லாம் எழுதி தேச உணர்ச்சியை நமக்கு ஊட்டியவர். இப்ப தேசிய கவி என்ற பட்டம் பாரதியாருக்கு உரியது. அடுத்து கவிஞர் அப்துல் ரஹ்மான் எழுதிய முதல் கவிதை தொகுப்பு எது? பால்வீதி. பால்வீதி என்ற கவிதை தொகுப்பு. பால்வீதி என்பது என்ன பொருள் என்று கூட கேட்கலாம். பால்வீதி என்பது பல கோடி விண்மீன்களின் தொகுப்பு என்று நீங்கள் விரிவாக கூட எழுதலாம், தவறு ஒன்றும் இல்லை. இதில் அவர் உவமைகள், உருவகங்கள், படிமங்கள் என்று இலக்கண நெறிப்படி அதில் எழுதியிருப்பார். பால்வீதி என்பது பல கோடி விண்மீன்களின் தொகுப்பு. சிறுகதை என்றால் என்ன? சிறுகதைன்னா என்ன? அதுலேயே விடை இருக்குது. சின்னதாக எழுதுறது சிறுகதை. சிறுகதை என்பது குறுகிய வரிகளில் அந்த கதையையோ அல்லது கதாபாத்திரத்தையோ விளக்கமாக சொல்வது. ஒரு கதையையோ அல்லது ஒரு கதை நபரையோ எடுத்துக்கொண்டு அந்த கதையை பற்றி சுருக்கமாக விளக்கி கூறுவதுதான் சிறுகதை. புரிகிறதா? அடுத்து கோமதி சிறுகதையின் ஆசிரியர் யார்? கோமதி சிறுகதையின் ஆசிரியர் யார்? கி. ராஜநாராயணன்.
கி. ராஜநாராயணன். இதே இந்த வினாவை வந்து உங்களுக்கு மாத்தி கூட கேட்கலாம். கரிசல் இலக்கியத்தின் பிதாமகர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதுல ரெண்டு கேள்வியை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். கரிசல் இலக்கியத்தின் பிதாமகர் என்று அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னா கி. ராஜநாராயணன். உடனே பிதாமகனோடனே பிதாமகன் படத்துல யார் நடிச்சிருக்கா, விக்ரம் நடிச்சிருக்காரு அப்படிலாம் நீங்க நினைச்சுக்க கூடாது. கரிசல் இலக்கியத்தின் பிதாமகர் என்று அழைக்கப்படுபவர் யார் என்று ஒரு வினா வந்தா கி. ராஜ நாராயணன். உயிரை உணர்வை வளர்ப்பது எது? உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. நம்ம உயிரையும் உணர்வையும் வளர்க்கக்கூடியது எது என்றால் நம் தாய்மொழியாகிய தமிழ்தான். புரிகிறதா? அடுத்து கடுக்காய் வளம் குறிப்பு தருக. கடுக்காய் என்றால் அது சித்த மருத்துவத்திலே மருத்துவ குணம் கொண்ட ஒரு பொருள். நம்ம வீட்டில் அம்மாலாம் சளி பிடிச்சிருந்தா உடனே கடையில், மாட்டு மருந்து கடையில் போய் கடுக்காய் வாங்கிட்டு வந்து கடுக்காயை என்ன பண்ணுவாங்க, அரைச்சி குழந்தைங்களுக்கு ஊற்றுவாங்க, பெரியவங்களுக்கும் கொடுப்பாங்க. அது வந்து அந்த கடுக்காய் சாப்பிட்டா என்ன செய்யும்னா, கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வாழலாம். அதுக்கு ஒரு பாடலாக கூட சொல்லுவாங்க. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்டால் கோல் ஊன்றி நடப்பவரும் குழாவி நடப்பரே அப்படி சொல்லுவாங்க. இப்போ கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வாழலாம். ஒரு மாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது கன்றே போடலை அப்படின்னா அந்த மாட்டுக்கு கடுக்காயை கொடுத்தா கன்றை ஈனுமாம் என்று ஒன்று சொல்வார்கள். இதை தான் நீங்கள் கடுக்காயை பற்றி தெரிந்து கொள்வது. கடுக்காய் என்றால் சித்த மருத்துவத்திலே குறிப்பிடப்படும் ஒரு மருந்து பொருள். அதை உண்டால் மிடுக்காய் வாழலாம். அடுத்து ஔவைக்கு எயினர் பெண் கொடுத்த உணவு என்ன? ஔவைக்கு எயினர் பெண் கொடுத்த, ஔவை அப்படின்னோடனே உங்களுக்கு வந்து இந்த இன்குலாப்பினுடைய என்ன நூல் அது, இன்குலாப்பினுடைய அந்த புத்தகத்திலேயே ஔவையாரை பற்றி அந்த குறிப்புகள்லாம் வரும். கொன்றைவேந்தனை பற்றி வரும். கொன்றைவேந்தனில் குழந்தைகள்லாம் சொல்லுவது போல் நாடக பாங்கிலேயே அமைக்கப்படும். அதில் தான் அந்த எயினர், பரத்தையர், எல்லாம் அந்த நிகழ்வுகள்லாம் வரும். அதில் வந்து என்ன கொடுத்தாங்க ஔவை பெருமாட்டி போகும்போது, என்ன எயினர் பெண் உணவு அளித்தாள் என்றால் தேக்கிலையில் சோறும், இலை, அது தேக்கு மரத்தை இலைன்னு வச்சுக்கோங்க, இலையில் சோறும் சுட்ட மான்கறியும் உணவாக தந்தாள். இலையில சோறு போட்டு மான்கறியை உணவாக தந்தாள் என்று அதை எழுத அந்த விடையை தெரிந்து கொள்ளுங்கள். அதியமான் ஔவைக்கு கொடுத்த கனி என்ன?